ஒருத்தன் மலை உச்சியிலிருந்து தவறி கீழே விழுந்துடுறான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த இடத்துல ஒரு சின்ன மரக்கிளை இருக்குது. அந்த மரக்கிளையை பிடிச்சிட்டு அவன் அங்கே தொங்கிட்டு இருக்கான். அவனுக்கு பெருசாக கடவுள் நம்பிக்கைங்கிறதே கிடையாது. ஆனால் அப்போது அவன் வந்து கீழே பார்க்குறான், அப்படியே ஒரு மிகப்பெரிய பாதாளமாக இருக்குது. கீழே விழுந்தா அவ்வளோதான் அவனுக்கு தோணுது. உடனே அவன் மனசுக்குள்ளே கடவுளை நினைக்கிறான், கடவுளே நான் இது வரைக்கும் உன்னை நினச்சதில்லை, நீ இருந்தால் என்னை காப்பாற்று அப்படின்னு நினைக்கிறான். அப்போது வானத்திலிருந்து அவனுக்கு ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் சொல்லுது, நான் தான் கடவுள் பேசுகிறேன், நீ என்னை முழுசாக நம்புறியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவனும் சொல்கிறான், நீங்கள் தான் கடவுளா? ஆ நம்புகிறேன் நம்புகிறேன், நான் உங்களை முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். கடவுள் சொல்கிறாரு, என்னை நீ முழுசாக நம்பினா நீ பிடிச்சிட்டு இருக்க மரக்கிளையை கீழே விட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு. அவன் உடனே பார்க்குறான், என்ன கடவுளே, இவ்வளோ நாள் நான் வந்து உன்னை நம்பலை, உன்னை திட்டிகிட்டு இருந்தேங்கிறதுக்காக என்னை நீ கொல்ல பார்க்குறியா, அதெல்லாம் விடமாட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே கடவுள் மறுபடியும் சொல்கிறாரு, என்னை நீ முழுசாக நம்பினா அந்த மரக்கிளையை நீ கீழே விடு, நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவனுக்கு அவர் மேலே நம்பிக்கையே வரலை. அவன் அந்த மரக்கிளையை பிடிச்சிக்கிட்டே இருக்கான். அப்படியே கொஞ்ச நேரத்தில் சோர்ந்து போகிறான். அப்போது அந்த இடத்துல ஒரு பாம்பு வருது. அந்த பாம்பு அவனை குத்திடுது. அவன் செத்துடுறான். மேலே போய் கடவுள்கிட்ட கேட்குறான். கடவுள் உடனே சொல்கிறாரு, நீ இருந்த இடத்துக்கு கீழே பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதில் அவன் கைப்பிடிச்ச அந்த மரக்கிளையிலேருந்து ஒரு மூன்று அடியில் ஒரு பாறை இருக்குது. அவன் விட்டுருந்தா அந்த பாறையில் இறங்கி தப்பிச்சிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் இதே போல தான். ஒரு சில நேரங்களில் கடவுள் நமக்கு மறைமுகமாக ஒரு சில விஷயங்களை சொல்வார். அந்த நேரங்களில் நம்ம முழுமையாக ஒரு விஷயத்தை நம்பணும். நம்ம நம்பிக்கைங்கிறது இங்கொன்று அங்கொன்றுமா இருக்கக்கூடாது. நம்பிக்கைங்கிறது முழுமையாக ஆழமாக ஒரு விஷயத்தை உறுதியாக நம்பணும். அதுதான் முழுமையான நம்பிக்கை. முழுமையான நம்பிக்கை இருந்தால் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனைகளை புரியலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Bala Sri.